அப்படிங்கலாம் சொல்லிடுறாங்க. பார்த்து போகணும், ஒன்று பார்த்துட்டு மேலே அடுத்து அப்படிங்கிறது அறிவரன் சமணர் கோவில். இந்த ஓவியத்தோட ஏஜ் ஆயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையான ஓவியம். இந்தியாவில் ரெண்டு இடத்துல இந்த ஓவியம் இருக்கு. ஒன்று மகாராஷ்டிரால அஜந்தா, தமிழ்நாட்டுல சித்தன்னவாசல். இந்த கல்லுல டைரக்டா அந்த ஓவியம் ஒட்டாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சுண்ணாம்பு கலவையை பூசி அந்த கலவையோட ஈரப்பதம் வயலுக்குள்ள இயற்கையா கிடைக்கக்கூடிய தாவரங்களோட சாறுகளை வைத்தும் வண்ண கற்களையும் கூட இந்த ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. நேச்சுரலா கிடைக்கக்கூடிய தாவரங்களை வைத்து சுதை ஓவியம்னு சொல்லுவாங்க. Fresco painting.
Okay okay
மலையோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்க இருந்தா ஆரம்பிக்குது. இங்க இருந்தா குடஞ்சு உள்ள கொண்டு போயிருக்காங்க.
ஓகே ஓகே
அது மன்னர் காலத்துல விரிவுபடுத்தப்பட்ட பகுதி.
ஆ
மழை தண்ணி உள்ள வரக்கூடாது அப்படிங்கறதுக்காக ஒரு சன்செட் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
ஓ ஓ
அந்த காலத்திலே மழை தண்ணி உள்ள வந்து ஓவியத்தை சேதப்படுத்திடும், வரக்கூடாது அப்படிங்கறதுக்காக ஒரு சன்செட் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
ஆ ஓ சரி சரி.
அங்க பாத்தீங்கன்னா ஒரு அன்ன பறவை,
ஆ
அன்னத்தோட கண்ணு, மூக்கு, நாக்கு, இறகுகள், கால் விரல் நகங்கள் முதற்கொண்டு தூரமா வரைஞ்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இடையில அள்ளியின் குறுக்கு விட்டு தொடருங்கள். இந்த ரவுண்டா இருக்கிறதெல்லாம் இந்த வெள்ளையா தெரிகிற பகுதியெல்லாம் ஃபுல்லாவே ஓவியம் இருந்திருக்கு.
ஆ ஆ ம்
இங்க மேல பாத்தீங்கன்னா கால் படுற இடத்துல சவுறு ஃபுல்லா ஓவியம் இருந்திருக்கு.
ம்
பாதுகாப்பு இல்லாத காலத்துல மக்கள் சேதப்படுத்தப்பட்டதுதான் மட்டுமே.
ஓ
மறுபுறம் ஒரு அன்ன பறவை.
ம்
இந்த ரெண்டு பில்லோலையும் பாத்தீங்கன்னா இந்த சைடும் இந்த சைடும் ரெண்டு நடனமங்கை நடனம் புரியுற மாதிரி, பரதநாட்டியம் ஆடுற மாதிரி கையில அணிகலன்கள் ஆடைகள் அணிஞ்சிருப்பாங்க.
ம் ஓகே ஓகே.
அந்த காலகட்டத்திலே அணிகலன்கள் ஆடைகள் நாகரிகம் இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டாக அதை சாட்டா வச்சுக்கலாம்.
ம் ஆ
அப்படியே இங்க பாத்தீங்கன்னா ஒரு தாமரையின் பரிணாம வளர்ச்சி. ஒரு தாமரை மொட்டிலிருந்து ஒன்பது நிலையடைந்து பத்தாவது நிலை தான் ஒரு பூவா வர்றதா கொடுத்துருக்காங்க.
ஆ
பத்து நிலைகள்.
ஆமாம். ஆ ம் ம்
இங்க மாங்கொத்தும் மாம்பழமும் குறிப்பிட்டிருக்காங்க. மறைமுகமா ஒரு நிகழ்வு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே.
என்னவா இருக்குன்னு யோசிங்க. அப்படி அப்படியே கொஞ்சம் மேல யோசிச்சுக்கிட்டே மேல மறைமுகமா ஒரு பொருளை அங்க சொல்லியிருக்காங்க.
அப்படிங்களா? ஓ மாங்கொத்து.
இங்க மாங்கொத்து, இங்க மாம்பழம், ஒரு தாமரையின் பரிணாம வளர்ச்சிகள்.
ஆ தாமரையுடைய பரிணாம வளர்ச்சி.
இது அரசர் அவனிபாக சேகர வல்லவ பாண்டியன், மாறன் சேந்தன் ஷார்ட்டா சொல்லலாம்.
ம்
அது அவங்களோட மனைவி. இது அவங்களோட ஆசிரியர், மதுரை ஆசிரியர் இளங்கௌதமன்.
ம்
மதுரை ஆசிரியர்ங்கிற பேர் வந்து ஒரு அவங்களோட சிறப்பு பெயர். மதுரையில கொண்டு சமணர் கொள்கையை பரப்பியதால் அவங்களுக்கு ஒரு சிறப்பு பேர் கொடுத்தது. அதெல்லாம் மதுரை ஆசிரியர். இங்க பார்க்க அந்த ஓவியமே இங்க உள்ளதான்.
ம்
இங்க ஒரு துறவி கூடையில பூ சேகரிக்கிறாங்க, தெரியுதா?
ஆமாம் ஆமாம்.
மற்ற ஒரு துறவி பூ பறிக்கிறாங்க. இந்த யானை அதோட தன் பங்குக்கு அவங்களுக்கு பூ பறித்து கொடுக்குது, உதவுற மாதிரி அவங்களுக்கு உதவுது, பூ பறித்து கொடுக்குது.
யானை யானை உதவுது, ஓகே. ம்
இந்த மீன் துள்ளி குதித்து உள்ள தண்டுக்குள்ள மறையுது, நீருக்குள்ள உள்ள போகிற மாதிரி.
ஓ ஆ
இது ஒரு மகர மீன், முதலையும் தவளையும் கலந்த ஒரு மீன், மகர மீன்.
மகர மீன்.
யாழ்ல மகர யாழ், ராசியில மகர ராசி, மீன்ல மகர மீன்.
ஆமாம். ஆ
அன்றில் பறவை. அங்க பார்த்தா அது அன்னப்பறவை. அன்னப்பறவை வந்து பாலையும் தண்ணியும் பிரிச்சு குடிக்கும்.
ம்.
அன்னப்பறவை. இது அன்றில். ஒன்னை விட்டு ஒண்ணு இருக்காது.
அன்றில் பறவை.
அன்றில் ஒரு பறவை இறந்தா இன்னொரு பறவை தற்கொலை பண்ணிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆண் பறவை இறந்தாலும் பெண் பறவை தற்கொலை பண்ணிக்கும்.
பெண் பறவை.
பெண் பறவை இறந்தாலும் ஆண் பறவை தற்கொலை பண்ணிக்கும். இணைவெறியா தன்மை கொண்டது அன்றில்.
அன்றில் பறவை.
அன்றில் எல்லா இடத்துலயும் பார்த்தீங்கன்னா இந்த செந்தாமரைகளை பார்க்கலாம். இந்த இரண்டு இடங்களை மட்டும் வெள்ளை தாமரைகளை பார்க்கலாம்.
ம் ம். வெள்ளை தாமரை. ஆ ஆ ஆ.
வெள்ளை, ஒரு வெள்ளை தாமரை. இங்க ஒரு காட்டு மாடு நீருக்குள்ள இருந்து தலை தெரிகிற மாதிரி காட்சி, நீரை விட்டு வெளியில வர மாதிரி ஒரு காட்சிகள்.
ம் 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 ம்.
அப்படி எங்க பாத்தீங்கன்னா ஒரு யானை, மற்ற ஒரு யானையை பார்க்கலாம்.
யானை. ஆ.
இங்க ஒரு தாய் பறவை தன் குட்டிக்கு இரை கொடுக்குது குஞ்சுக்கு.
ம்
இங்க ஒரு கொக்கும் மீனும் பேசிக்கிற மாதிரி. பொதுவாக கொக்கு வந்து மீனை சாப்பிடும், சாப்பிட்ற மாதிரி கொடுக்காம நட்பா பேசிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க.
ம். ஆமாம். சே. ஆமாம் ஆமாம்.
நட்பா பேசிக்கிற மாதிரி. இது ஒரு அன்னப்பறவை. மீன்கள் நிறைய இடத்துல பார்க்கலாம்.
ம் ம்
இங்க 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 நிறைய பார்க்கலாம். இங்க ஒரு யானை அதோட தன் குட்டிக்கு நீர் தெளிக்குது.
ம்
இதான் ஒரு அங்க ஒரு துறவி அல்லியையும் தாமரையும் கையில் வச்சிருக்காங்க.
ம்.
ஒரு தாமரை குளத்துல எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும், யாரையும் துன்புறுத்தாம கொல்லாம ஒற்றுமையா இருக்கணும், எல்லாருக்குமே எல்லாம் சமங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓ.
அவங்க பேர் பார்ஸ்வநாதர்.
பார்ஸ்வநாதர்.
இருபத்தி மூணாவது தீர்த்தங்கரர். மொத்தம் இருபத்தி நாலு பேர்.
ம்
இருபத்தி நாலாவது பேர் தான் மகாவீரர்.
ஆ.
அவங்க இருபத்தி மூணு பார்ஸ்வநாதர். இது அவங்களோட சமண ஆசான்.
ம்
அதே மாதிரி உள்ள உள்ளவங்க அவங்க ரெண்டு பேரும் தீர்த்தங்கரர்கள். அந்த இருபத்தி நாலு பேர்ல அவங்க ரெண்டு பேரு, அவங்க ஒரு சமண ஆசான்.
ம்
அவங்களுக்கு கல்வெட்டுல எந்த ஒரு ஆதாரமும் சொல்லல, நம்மளால சொல்லக்கூடாதுல்ல.
ம் ம். ஆமாம்.
அதான் அந்த ரூம்ல எக்கோ கேட்காது. சயின்ஸா பார்த்தா அக்வா ஸ்ட்ரக்சர் ரூம்னு சொல்லுவாங்க.
ம்
அதிக சத்தம் கொடுத்தா அறை உள்வாங்கிக்கும். நம்ம எவ்வளவு சவுண்டு சத்தமா கத்துனாலும் அந்த சவுண்டு உள்ளதான் இருக்கும், எக்கோவை வெளில வரவே வராது.
ம் ம்.
குறைவான சத்தம் கொடுத்தா அது வெளியில வரும். அதான் அந்த இதோட இது.
ஓ.
ஒரு கட்டடக்கலையா பண்ணியிருப்பாங்க. இதே சவுண்ட், இது இப்ப நான் சொன்னல, அதிக சத்தத்தை அறை உள்வாங்கிக்கும், குறைவான சத்தத்தை வெளியே அனுப்பும்.
ஆமாம். ம்.
இதே கட்டடக்கலை எங்கே பண்ணியிருப்பாங்க? தியேட்டர்ல பண்ணியிருப்பாங்க ஒரு கட்டடக்கலை.
ஓகே.
ஹலோ, சவுண்டு உள்ளதான் போகும். ஹலோ, நான் உள்ள போயிட்டு குறைவான சத்தம் கொடுக்குறேன், வைப்ரேஷனா வெளில வரும்.
ம்.
என் வாய்ஸ் வெளில வந்தா அது வெளில. நான் மூச்சு இழுத்து மெதுவா விடும்போது ஒரு இம்முங்கிற வார்த்தை சொல்றேன். அந்த வார்த்தை அதிகமா இல்லாம கம்மியா வர மாதிரி நான் அந்த அந்த காரணத்தை பண்றேன். எங்கிருந்து பண்ணாலும் வரும்.
ம் ம் ம்.
திரும்பி நான் பண்றேன்.
சூப்பராக.
அதான் இங்க பாத்தீங்கன்னா ஒரு யானை, அப்படியே ஒரு இது ஒரு கம்பளம், ரெண்டு துறவி இருப்பாங்க, ரெண்டு யானை இருக்கும்.
ம் ம்.
அதான் அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே ட்ரை பண்ணிட்டு அப்படியே வாங்க.
எல்லாரும் ஒரு முறை ட்ரை பண்ணுவோம். ம் ம்.
சூப்பர்.
இந்த இடத்துல சொன்னேன்ல, அதே அவங்க வந்துட்டு சொல்லிடுறேன்.
ஆ
ஒரு மறைபொருள்ல ஒரு நிகழ்வை சொல்லியிருக்காங்க சொன்னேன்ல, கேட்கல எனக்கு சொல்றேன்.
ஆமாம் ஆமாம் சொன்னீங்க. ஆமாம் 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 ஆமாம்
ம்.
உங்களுக்கு அஞ்சு தலை நாகம் இருக்குல்ல,
ம்.
ஆமாம்.
ஐம்பூலங்களால் அடக்கியதை தான் உங்களுக்கு அஞ்சு தலை நாகம் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஒரு மனிதன் ஐம்பூலங்கள் அடக்கி ஒரு இடத்துல இருப்பான், ஒரு இடத்துல இருப்பான்.
ஆ
அந்த எந்த இடம்னு சொன்னா அதுக்கான ஆன்சர் அதான்.
ஐம்புலன்களை அடக்கியிருக்கக்கூடிய ஒரு இடமா?
ஆஹ் மூச்சு பேச்சு
ம்.
ஆ
எல்லாத்தையும் அடக்கி நம்ம ஒரு இடத்துல இருப்போம். தாயின் கருவறை அதான் அந்த இது இதோட இது.
ஓ.
ஒரு தாமரை ஒன்பது நிலையடைந்து பத்தாவது நிலை தான் ஒரு பூவா வரதா சொன்னேன்.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்க மாங்கொத்தும் மாம்பழமும் ஒரு இனிப்பான விஷயம். ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்வீட் கொடுப்பாங்க, அதான் ஒரு மாம்பழம், ஒரு இனிப்பு.
சூப்பர்.
அதான் ஒரு மறைபொருளா சொல்லியிருக்காங்க.
அதான் ஒன்பது நிலைன்னு சொன்னீங்களா?
ஆமாம்.
பத்தாவது நிலை பூவா இருக்கு.
அதான் நீங்க அதான் கவனிக்கணும்.
ஆமாம்.
நான் மறைபொருள்னு சொன்னேன், அதை இது சொன்னதை யோசிச்சுன்னா கண்டிப்பா வந்துடும்.
ம்.
Super bro, super bro.